ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு யோபு பற்றி சொல்லணும்னு ஆசை. யோபுவோட வாழ்க்கை வரலாறுலாம் பிள்ளைங்களா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். அதிக விசுவாசிகளின் தகப்பன் யாருன்னு சொன்னால் நம்ம ஆபிரகாம் சொல்லுவோம், சரியா? நம்மளுடைய முற்பிதாக்கள் யாருன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யோபு மாதிரி ஒரு உத்தமன் அப்படி பார்க்கவே முடியாது. அவரே யோபு பற்றி சாட்சி சொல்கிறார் பிள்ளைங்களா. ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் அவருடைய வளர்ச்சியெல்லாம் அந்த ஒன்று ரெண்டு அதிகாரத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம். அதே போல் அவர் எப்படி ஒரு பெரிய பணக்காரனாக வாழ்ந்தார். ஒன்று தெரிஞ்சுங்க பிள்ளைங்களா, வசதியாக இருந்து ஏழையாக போட்டால் அதை விட கொடுமை எதுவுமே இல்லை பிள்ளைங்களா. வசதியாக இருந்துட்டு ரொம்ப கொடுமையான காரியம், அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்கல்ல. ஆனால் ஏழையாக இருக்கிறப்ப யாருமே மதிக்க மாட்டாங்க. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நான் பார்த்துருக்கேன். அப்போது அவர் மூணாம் அதிகாரத்துல இருந்தே அவர் பேசவே இல்லை, எல்லாம் மனசாட்சியோட அந்த மனசுல இருந்தே தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பிசாஸ்கிட்ட பேசியிருக்காரு, தன் நண்பர்கள்கிட்ட பேசியிருக்காரு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, மௌனமாக இருந்துட்டு அவங்க பேசுறது அப்படியே தெரியும் அப்படின்னு. எல்லா காரியங்களையும் அவர் பேசாம, அதாவது மெதுவாக சொல்லியிருப்பார் போலுக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா நாலாம் வசனத்துல, நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன், நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். எப்படி இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு ஃபுல்லாகவே மனைவி தூஷிச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள வருத்தப்பட்டு சொல்லி அவர் பிச்சைக்காரன்லையும் ரொம்ப கேவலமாக அந்த புண்ணெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. அப்படியே சாம்பலில் அந்த ஓடெல்லாம் எடுத்து சுரண்டுற அளவுக்கு அப்படி ஒரு கொடுமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு பிள்ளைங்களா. அப்படி வாழறப்போ இந்த வார்த்தையை, இந்த நாலாம் வசனத்தை அவர் சொல்கிறப்போ நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல. அப்போ மறுபடியும் சொல்கிறாரு, நீங்கள் ஆண்டவரே நான் உங்களை கேள்வி இப்போ கேட்குறேன், எதுக்குன்னா நான் எப் தூளிலும் சாம்பலிலும் உட்காந்து உமக்காய் உபவாசித்து நீர் எங்களோடு இருக்கும்படியாய் கூட இந்த வசனத்தை பேசினேன் அப்படின்னு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு பிள்ளைங்களா. அந்த மாதிரிலாம் நாம் என்ன பண்ண முடியாது. யோபு மாதிரி ஒரு உத்தமனும் கிடையாது, யோபு மாதிரி கஷ்டப்பட்டவனும் கிடையாது. அவரு தன்னுடைய சிறையிருப்பை மாற்ற சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. நம்ம எப்படி கேட்போம் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு எல்லா விதமான வசதிகளை கொடுன்னு கேட்போம். ஆனால் அவர் தன்னுடைய சிறையிருப்பை தான் மாற்ற சொல்றாரு, தன் நிலைமையை மாற்ற சொல்றாரு, என்கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்றாரு. அதுதான் கேட்குறாரே தவிர அந்த இடத்துக்குள்ள வசதியான வாழ்க்கை, என்னுடைய பழைய வாழ்க்கையை கொடுங்கன்னு ஒரு இடத்துல கூட அவர் பேசலை பிள்ளைங்களா. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து யார் யார் தெரியுமா? எலிப்பாசுன்னு ஒருத்தர், பில்தாத்துன்னு ஒருத்தர், நாகமாத்தானாகிய சோப்பாருன்னு ஒருத்தர், மூணு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு கர்த்தர் சொன்னதையெல்லாம் யோபு அவர்கள்கிட்ட சொல்லி அவர்கள் முகத்தை பார்த்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இந்த நாலாம் வசனத்தை பேசுனத ஒன்னியே ஒன்பதாம் வசனத்துல கர்த்தர் யோபுவோட பேசுறாரு பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் அவருடைய வா சிறையிருப்பு ஃபுல்லாக மாற்றப்பட்டு அவர் வாழ்க்கையே மிக சிறப்பாக போச்சு. அந்த யோபு அங்கிளை பற்றி இன்னொரு முறை நான் சொல்கிறேன். பாய் குட்டி.